ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். WhatsAppல இருந்து இப்போ சூப்பரான ஏழு வேறு லெவல் அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் எல்லாமே இப்போ ரீசெண்டாக வந்ததால் இந்த அப்டேட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ இந்த அப்டேட் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, அது என்னென்ன அப்டேட், இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க என்னென்ன அப்டேட், இதை எப்படி யூஸ் பண்ணுற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அப்டேட். அதாவது உங்களுடைய WhatsApp ஸ்டேட்டஸில் கொஸ்டின் கேட்குற மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிட்டு அதில் வந்து உங்களுடைய WhatsApp ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக எப்படி ஸ்டேட்டஸ் வைப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிக்கர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்குறேன்னா கேட்டுக்கலாம். ஸோ இதை மாதிரி நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்க போறீங்களோ அதை கேட்டுட்டு நீங்கள் அதை வந்து WhatsApp ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். இதுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறவங்க அவங்க உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து பதில் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களால் WhatsApp ஸ்டேட்டஸில் வந்து கொஸ்டின் கேட்டுக்க முடியும். ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர் ஃபோட்டோ அப்டேட். அதாவது ஃபேஸ்புக்ல எல்லாம் எப்படி நம்மளுடைய ப்ரொஃபைலை போட்டுட்டு பின்னாடி கவர் ஃபோட்டோ போடுவோமோ அதே மாதிரி இப்போ WhatsAppலையும் வந்திருக்கு. அதாவது உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கவர் ஃபோட்டோ போட்டுக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிட்டு செட்டிங்கில் வந்து உங்களுடைய ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் பாருங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபோட்டோ இருக்குது, அதுக்கப்புறமா கவர் ஃபோட்டோ ஆட் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு வரல, ஒரு சில பேருக்கு வந்து தான் ரோல் அவுட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட் வரல, பட் கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே இந்த அப்டேட் வந்துடும். மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் நோட்டிஃபிகேஷன். இதுக்கு நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணி ஸ்டேட்டஸ்க்குள்ள வந்துடுங்க. ஸ்டேட்டஸ் நீங்கள் யார் யாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் யாவது ஒரு ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் மூலையில் பாருங்க உங்களுக்கு த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் பாருங்க உங்களுக்கு கெட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். இதில் நீங்கள் கெட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன நோட்டிஃபிகேஷன், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஸ்டேட்டஸ் வச்சாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாருடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் உடனே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் உடனே பார்க்குற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்க முடியும். நாலாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் மென்ஷன். அதாவது நீங்க ஒரு குரூப்ல ஒரு முக்கியமான விஷயத்த அனுப்புறீங்க அப்படின்னா அந்த குரூப்ல இருக்கிற இருநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த இருநூத்தி நாற்பது பேரையும் பார்க்க வைக்கணும் அப்படின்னா நீங்க இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணலாம். இதுக்கு நீங்க என்ன அனுப்ப போறீங்களோ அந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டு இதுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட் ஏ கேப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுல வந்து நீங்க இந்த அட்டை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணது இதுல பாருங்க உங்களுக்கு மென்ஷன் ஆல் குரூப் மெம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்க குரூப்ல இருக்கிற எல்லாருக்குமே நீங்க அனுப்புறது வந்து மென்ஷன் ஆயிரும். ஸோ இது என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க குரூப்ல நார்மலாவே ஏதாவது அனுப்புனீங்க அப்படின்னா அதை குரூப் வந்து பார்க்கும்போது எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ இதை அர்ஜென்ட்டாக யாராவது பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா குரூப்ல இருக்கிற எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகும். அது மூலமா அவங்க உடனே அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க மென்ஷன் பண்ணி வச்சுக்க முடியும். அஞ்சாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ் ஸ்டோரேஜ். அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய WhatsApp ல வந்து நீங்க ஏதாவது ஒரு வீடியோ அல்லது தேவையில்லாத போட்டோஸ் எல்லாத்தையுமே நீங்க டிலீட் பண்ணணும் அப்படின்னா நீங்க இதுக்கு முன்னாடி அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி செட்டிங்ல வந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டாவை கிளிக் பண்ணி அதுல வந்து மேனேஜ் ஸ்டோரேஜ்ல இருந்து நீங்க மொத்தமா எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அழிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இல்லாம நீங்க தனித்தனி கான்டாக்ட்லயே அதை வந்து நீங்க கிளியர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு கான்டாக்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ பாருங்க இந்த கான்டாக்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இதுல அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதுல பாருங்க உங்களுக்கு மேனேஜ் ஸ்டோரேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்க எதெல்லாம் தேவையில்லாம ரிப்பீட்டட் அனுப்பியிருக்கீங்க, எதெல்லாம் டிலீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்க ஈஸியாகவே டிலீட் பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொரு கான்டாக்ட்லையும் நீங்க இந்த மாதிரி டிலீட் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு தேவையில்லாத வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே. ஆறாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டவுன்லோட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிட்டு த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி இதில் வந்து ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டாவை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அப்படியே வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்க உங்களுக்கு மீடியா அப்லோட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இப்போ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ டவுன்லோட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு எந்த குவாலிட்டியில் இருக்கணும், அதாவது ஒரு ஃபோட்டோ அவங்க வந்து உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியில் அனுப்புகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியில் வேணுமா அல்லது ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் வேணுமா அப்படின்றத நீங்களே வச்சுக்க முடியும். நீங்கள் பார்த்துருப்பீங்க WhatsApp ல இருந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புனாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து ஆல்ரெடி இருக்கிறதோட கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஹெச்டி குவாலிட்டி அப்படின்றத கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன குவாலிட்டியில் அனுப்புகிறாங்களோ அதே குவாலிட்டி இதுலேயும் இருக்கும். ஏழாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீஸ்டார் ஸ்டேட்டஸ் அப்டேட். அதாவது WhatsApp ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஸ்டேட்டஸ் வைக்காங்க அப்படின்னா இனிமே அந்த ஸ்டேட்டஸை எனக்கு அனுப்பு மச்சான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் போட வேணாம், அவங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்களே வந்து ஷேர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் பாருங்க உங்களுக்கு கீழே லைக் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு இதில் பர்மிஷன் கேட்கு, நீங்கள் அதுக்கு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் நார்மலாக எப்படி WhatsApp ஸ்டேட்டஸ் வைப்பீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வச்சுக்க முடியும். அவங்க போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் இந்த மாதிரி ரீஷேர் பண்ணி சென்ட் பண்ணிக்க முடியும், உங்களுடைய WhatsApp ல ஸ்டேட்டஸாக வச்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், WhatsApp ல வந்திருக்க இந்த அப்டேட்ல எந்தெந்த அப்டேட் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.